ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். என்ன விளாக்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பர்த்டே விளாக் தான் பார்க்க போகிறோம். நம்ம எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள குட்டிக்கு பர்த்டே ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன். பட் லாங் வீடியோவை இன்றைக்கி தாங்க அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் பிஸி ஆயிடுச்சு, அதனால் இன்றைக்கி தான் எனக்கு டைம் கிடச்சிச்சு. அதனால் கேக் வெட்டுற வீடியோவை அப்படியே அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு தோணுச்சு. எப்போயுமே ஈவினிங் டயத்தில் தான் கேக் வெட்டுவாங்க. பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங்கே வெட்டிட்டாங்க. ஸோ நமக்கும் நல்லது தான், ஏன்னா பார்க்க முடியாது இல்லையா. அதனால் கேக்கெல்லாம் ரெடி பண்ணி காலையிலே வச்சாச்சு. யாருமே குளிக்கலைங்க பர்த்டே பாயை தவிர. நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரைகுறையாக, அதாவது பார்த்தீங்கன்னா மூஞ்சி கழுவியும் கழுவாத மாதிரி நின்றுட்டு இருந்தோம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ ஏன்னா நல்ல நேரம் முடிய போகுது இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா இப்படி இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ கேக்கெல்லாம் வச்சாச்சு. அதுக்கடுத்து மெழுகுவர்த்தியெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. துரைசாமி எப்படா கேக் வெட்டுவீங்க அப்படிங்கிற ஆர்வத்தோடு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கேக் வெட்டுறதுக்கான நேரம் வந்துருச்சு. எல்லாத்தையும் ஊதிட்டு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு நல்லா விஷெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான். கேக்கும் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. அவரை விட நமக்கு தாங்க ஆர்வமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. பர்த்டே பாயும் அப்படியே ஊதி அணைச்சிட்டாருன்னா கேக்கையும் வெட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபைனலாக அவங்க மம்மி டேடி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி ஒரு இடத்துல நிற்க வச்சதுக்கப்புறம் ஸோ எல்லோரும் பாருங்க இப்படி வந்து நிற்கிறோம், கொண்டையை ஒன்று போட்டுக்கிட்டு நாங்கள். ஏன்னா மார்னிங் வெள்ளனையை வெட்டிட்டாங்க, அதனால தான். இல்லைன்னா கொஞ்சம் ஒரு மேக்கப்பாவது போட்டிருந்துருக்கலாம். அவ்வளோதான், அப்படியே ஊதிட்டு கேக்கையும் வெட்டிட்டாரு. ஸோ இதுக்கடுத்து என்ன, பர்த்டே பாய்க்கு ஒரே ஒரு கேக்கை ஊட்டிட்டு அடிச்சு நொறுக்கிறதா வேலை நமக்கு பார்த்தீங்கன்னா. அதனால் கேக்கு எல்லாத்துல உள்ள மெழுகுவர்த்தி எல்லாத்தையும் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அப்படியே கேக்கையும் வெட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ கேக் வெட்டிட்டு மொதல் கேக்கு அவருக்கு தான். ஸோ அதனால் கேக்கெல்லாம் வெட்டி அவருக்கும் ஊட்டி விட்டுட்டு இருந்தோம். ஸோ இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. இதுக்கடுத்து சாப்பிட்றதுக்கு நிறையா ஐட்டம் வச்சுருந்தாங்க. நாங்களும் அப்படியே மிச்சர் அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். கேக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. மார்னிங் டயத்தில் பல்லு விளக்குன நிமிஷம் கேக் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்கோம் நாங்கள். அதனால் கேக்கெல்லாம் பார்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பீஸாக எடுத்து எடுத்து வச்சிட்டு இருந்தோம். ஸோ இந்த வேலை தான் எங்களுக்கு போயிட்டு இருந்துச்சு. எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நாங்களும் வாங்கிட்டு அப்படியே போயிட்டோம். அதுக்கடுத்து பர்த்டே பாயை வம்பிழுக்காமல் இருந்தால் எப்படிங்க, அவனை பார்த்தீங்கன்னா கதற கதற விட்டுட்டு இருந்தோம். ஸோ அங்கிட்டு போவேல அடிக்க, இங்கிட்டு போவேல அடிக்க, இந்த கூத்து தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவனை அழுக வைக்கிறது தான் எங்களுக்கு வேலையேவும். வாய் வாய் பயங்கரமாக பேசுவாங்க. அதனால் அவனை அழுக வச்சு பார்க்குறது தான் எங்களுக்கு வேலையேவும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போல்லாம் கொஞ்சம் வளர்ந்துட்டானா, அதனால் நல்லாவே பேச ஸ்டார்ட் பண்ணிட்டான். இதுதான் அவரோட பிரதர். ஸோ அவர் பிரதரும் பார்த்தீங்கன்னா நல்லா கேக்கெலாம் ஊட்டி விட்டார். ஸோ அவங்க மம்மி, அதுக்கடுத்து டேடி, ஆச்சி, தாத்தா எல்லாருமே ரெடியாக பக்கத்துலேயே இருந்தாங்க. எல்லாத்துக்கும் கேக்கெல்லாம் ஊட்டி ஊட்டி விட்டாச்சு. ஸோ எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ இருக்கிற எல்லாத்துக்கும் அந்த கேக்கை சரி பாதியாக பிரித்து கொடுக்கணும். ஏன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு, அதுக்கடுத்து எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்லையோ. இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, எங்கள் மம்மி தான் கேக் ஊட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ எங்கள் வீட்டில் மெயினான பார்ட்டே இவர் தான். ஸோ அங்கிட்டு இங்கிட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டுக்குள்ளேயும் முளைஞ்சிட்டு வந்துடுவார். அந்த அளவுக்கு ஸ்பெஷலான பர்சனே இவர் தான். ஏன்னா ஏரியாக்குள்ளேயே இவர் தான் நல்ல ஸ்பெஷலான பர்சன். இவர் பின்னாடியே எத்தனை கேர்ள்ஸ் சுற்றுறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய கை இவர். ஸோ அதனால் இவர் தான் நாங்கள் வம்பிழுத்துக்கிட்டே இருப்போம்.
இதெல்லாம் வம்பிழுத்து முடித்ததுக்கப்புறம் எல்லா கேக்கையும் வெட்டியாச்சு இல்லையா? ஸோ அதுக்கடுத்து நானும் கேக்கெல்லாம் வாங்கிட்டு சாப்பிட்டு அதுக்கடுத்து ஒர்க்குக்கும் கிளம்பிட்டேன். ஸோ போகிற வழியில் லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே கிளம்பியாச்சு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் வேறு இருக்குங்க. ஸோ அவங்க அவங்க பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் ரிசப்ஷன் மாதிரி வைக்கிறாங்க. ஆல்ரெடி மேரேஜ் மதுரையில் முடிஞ்சிருச்சு. ஸோ ரிசப்ஷன் இன்றைக்கி தான் வைக்கிறாங்க. போயிட்டு மொய்யெல்லாம் செஞ்சாச்சு. செஞ்சு முடிச்சுட்டு கறிக்கஞ்சி தான் போட்டிருந்தாங்க. ஆட்டுக்கறி, சிக்கன், முட்டை, அதுக்கடுத்து சிக்ஸ்டி ஃபைவ்னு ஏகப்பட்ட விஷயம் இருந்துச்சு. அதெல்லாம் சாப்பிட்டு பாயசத்தெல்லாம் குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. இது மறுநாள் எடுத்தது. மறுநாள் என்னோடய ஃப்ரெண்டு பையனுக்கு பர்த்டே. ஸோ அதனால் கேக் வாங்குறதுக்காக நாங்கள் வந்திருந்தோம். ஆல்ரெடி நான் இதையும் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ கேக் வாங்கிட்டு அதுக்கடுத்து எனக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு சில ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால. ஸோ அதை வச்சதுக்கப்புறம் கேக் அவங்க வீட்டில் போயிட்டு கொடுத்துட்டு பர்த்டே பாய்க்கு நானும் விஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ரெண்டு பர்த்டே பாய்க்கும் மறுநாள் மறுநாள் பர்த்டே. அதுவும் இல்லாமல் ரெண்டு பேர் பேருமே தேவஸ்தாங்க. ஸோ அடிச்சு மல்லு கட்டி உருளுவானுங்க ரெண்டு பேரும், அவ்வளோ சேட்டை பிடிச்சவனுங்க. ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு விஷ் பண்ணிவிட்டு கேக்கெல்லாம் விட்டு அது ஒரு குட்டியாக செலிப்ரேட் பண்ணிவிட்டு நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சிக்கன் பிரியாணி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கு காம்பினேஷனாக சில்லி சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இது எல்லாத்தையும் வச்சு சாப்பிடணும். சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் மழை வேறு பேஞ்சிட்டு இருக்கு. இந்த சு இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி சுட சுட சாப்பிடும்போது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அதனால் எப்படா சாப்பிடுவோங்கிற ஒரு ஆர்வமும் அப்படியே தட்டில் போட்டு வந்துட்டு நானும் களத்தில் இறங்கிட்டேன். அடிச்சு நொறு நொறுன்னு நொறுக்கிட்டேங்க. ஸோ எனக்கு ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்ட ஃபீலிங் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எல்லாத்தையும் மொத்தமாக வச்சு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்ல. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நானும் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஸோ அதுக்கடுத்து அங்கே கடைக்கு கிளம்பியாச்சு. போனதும் அங்கே மாங்காய்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அதை கட் பண்ணி உட்காந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ இதுதாங்க எனி டைம் சாப்பிட்றது தானே நமக்கு வேலையேவும். அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு நைட்டு கிட்ட பார்த்தீங்கன்னா லைட்டாக தூறல் விட்டுச்சு. ஒரு ஏழு மணி ஆறரை இல்லைன்னா ஏழு மணி கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மிளகா பஜ்ஜி இப்போ கடை புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனால் மிளகா பஜ்ஜி விற்றுட்டு இருந்தாங்க. ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு அந்த மழைக்கு எதமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாளோட கிளிப்ஸ் இது. ஸோ அடுத்த நாள் மழை செம மழைங்க. அதனால் கொடையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு சிக்கன் வாங்குறதுக்காக ஈவினிங் டயத்தில் வந்திருந்தோம். ஸோ ஆளுக்கு ஐம்பது ஐம்பது வாங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டு மூணு பேர் வாங்கியிருந்தோம் நாங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதாங்க மழைக்கு இந்த சுட சுட சாப்பிடும்போது எப்படி இருக்கும்ன்றது உங்களுக்கே தெரியும். அதுவும் இல்லாமல் மீன் வேற ஃப்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு கண்ணு ஃபுல்லு மீன் மேலே தாங்க இருந்துச்சு. எப்படா இந்த மீனையாவது வாங்கி சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் சிக்கனுக்கு நாங்கள் ஆர்டர் கொடுத்துட்டோம். மீனை நாங்கள் பார்க்கவே இல்லைங்க. பார்த்துருந்தா கூட சாப்பிட்ருந்துருக்கலாமோ என்னவோ. அதனால நானும் ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். என்னோட ஃப்ரெண்டு பாப்பா அங்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆளுக்கு ஐம்பது ஐம்பது சிக்கன், அதுக்கடுத்து ஃபிஷ் எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ தான் கடையே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க போல். நாங்கள் தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கஸ்டமர். அதனால் ஃபஸ்ட்டே வந்துட்டு வாங்கியாச்சு. வாங்கிட்டு சிக்கனையே அடிச்சு நொறுக்கிறதுக்கு ரெடி ஆகியாச்சு. எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு கடையில் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் பிளான் போட்டிருந்தோம். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எடுத்து ஒரு ஓரமாக வச்சாச்சு. பட் ஸ்மெல்லு செம்ம ஸ்மெல்லுங்க, அவ்வளோ ஹெவியாக இருந்துச்சு. அப்படியே மூக்கை தொலைச்சிக்கிட்டே இருந்துச்சு. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் எல்லா சிக்கனையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு களத்துலேயே நாங்கள் இறங்க ஆரம்பிச்சிட்டோம்.
இது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தோடு வச்சு சிக்கனையும் நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே மன திருப்தியோடு இருந்தேங்க. ஏன்னா இந்த மாதிரி எல்லாரு கூடயும் ஷேர் பண்ணி சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்து மறுபடியும் மறுநாள் மழைங்க. ஸோ கொடையை பிடிச்சிக்கிட்டு தான் நானும் போனேன். போயிட்டு அங்கே போயிட்டு வரவங்கள்லையும் டென்ஷனே ஆயிடுச்சு. இந்த மழை பெருசாக பெஞ்சா கூட ஒன்றும் தெரியாதுங்க, தூத்தல் விழுகும் போது ரொம்ப கடுப்பாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் எங்களுக்கும் இருந்துச்சு. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக கடைக்கு வந்தாச்சு. வந்து முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேலே நாங்கள் போலியெல்லாம் வாங்கியிருந்தோம். போலி, அதுக்கடுத்து கேப்பரொட்டி, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வாங்கியிருந்தோம். அதுவும் இல்லாமல் சுட சுட போட்டு கொடுத்தாங்க. மழைக்கு எதமாக இருந்துச்சு. நானும் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அது ஒரு பொழுது மாதிரி போய்கிட்டு இருந்துச்சுங்க. டேஸ்ட் உண்மையாகவே நல்லா இருந்துச்சுங்க. சாப்பிட்ற பொழப்பாக தான் போயிட்டுருக்கு. என்னன்னே தெரியல, எங்கிட்டு போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ நம்ம வாயை கட்டுப்படுத்த முடியல, என்ன பண்ணுறது? அதனால் இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் அடித்து நொறுக்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கடுத்து போலி வேறு வாங்கியிருந்தோம், தேங்காய் போலி. அதுக்கடுத்து நிறைய விஷயங்கள் வாங்கியிருந்தோம். ஸோ எல்லாத்தையும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த போலியை இலையில கட்டி கொடுத்துருந்தாங்க. இதுவுமே உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. என்னன்னு தெரில, சூப்பராகவே இருந்துச்சு. நாங்கள் வாங்கின நேரமாக என்னன்னு தெரில, உண்மையாகவே அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அதனால் அதையும் அப்படியே பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் போனதுக்கப்புறம் அங்கிட்டு வேறு இருக்காங்க. ஸோ அவங்கள நான் எதுவும் வீடியோவில் காட்டக்கூடாது, அதுக்காக நான் மட்டும் எடுத்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தேன். இது மறுநாள் எடுத்தது. ஸோ மறுநாள் பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், அதுக்கு காம்பினேஷனாக மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கடுத்து கேரட் பொரியல் மாதிரி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வச்சு நானும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வழக்கம் போல் கிளம்பியாச்சு. இப்படி தான் மாங்கு மாங்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த நாட்கள் எல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் இந்த வீடியோவை இத்துடன் முடித்து கொள்ள போகிறேன். ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நானும் ஒர்க்குக்கு கிளம்பிட்டேங்க. அவ்வளோதான். அங்கே போயிட்டு அப்படியே லைட்டாக மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தேன். மாங்காய் தான், மாங்காய் சீசன் இல்லையா, அதனால் மாங்காய் கிடைக்கி. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ எண்டுக்கு வரப்போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.